இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். எப்பவுமே ஐயோ நாங்கள் தான் எப்பவுமே ரெண்டு மீன் மறுபடியுங்க.
நம்ம நம்ம அங்கே வர அங்கே வர அங்கே வரா. ஆடா டேய்,
எப்பயுமே நாங்கள் மீனுனா நாங்கள், நாங்கன்னா மீன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மீன் எப்பவுமே அப்படி அப்படி பிடிப்போம். அப்படி எப்படி பிடிச்சோம் பார்த்தீங்களா?
இப்போதான் பார்க்கறது கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
நாங்கள் தான் எப்பயுமே எப்பவுமே நாங்கள் தான். நாங்கன்னா மீன், மீனுன்னா நாங்கள். அப்படி அப்படி பிடிப்போம். அப்படி எப்படி பிடிச்சோம் பார்த்தீங்களா? எப்பயுமே நாங்கள் தான்.
ஏய் பைத்தியம், ஆமாம் தான் கெண்டை போடுறா. நீட்டு நீட்டு கெண்டை
எப்பயுமே நாங்கள் தான்.
அப்பவுமே சா
நாங்கன்னா மீன், மீனுன்னா நாங்க.
சாரு ஒரு கே.
ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏய் என் எத்து விட்டு எட்ட போடா புறம்போக்கு.
எப்பயுமே நாங்க தான். எப்பயுமே நாங்க தான்.
அங்கே பேர்
மீனுனா நாங்க, நாங்கன்னா மீன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மீன் எப்பவுமே நாங்க தான். மீனுனா நாங்க, நாங்கன்னா மீன். ஒன்று புரோட்டி மீனுங்க, இன்னொன்று ஜிலேபி மீனுங்க.
ரெண்டு கிலோ நூறுரூவா, ரெண்டு கிலோ நூறுரூவா.
எப்பவுமே
ஐயா நாக்கு பூச்சி எங்கே போட்டா?
அங்கே தான் கீழே போட்டேன். இது புரோட்டி மீனுங்க, இது ஜிலேபி மீனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். எப்பவுமே ஐயோ நாங்கள் தான் எப்பவுமே ரெண்டு மீன் மறுபடியுங்க.
நம்ம நம்ம அங்கே வர அங்கே வர அங்கே வரா. ஆடா டேய்,
எப்பயுமே நாங்கள் தான். ரெண்டு ரெண்டு மீன், ரெண்டுமே ஜிலேபிங்க. இது சின்ன ஜிலேபி, இது அப்பா, இது பெரிய ஜிலேபி. ம் எப்பயுமே நாங்கள் தான். இன்னைக்கு செம்மையா பிடிக்கிறோம், சூப்பரா ருசிக்கிறோம். எப்பயுமே நம்ம தான்.
நாகுப்பூச்சி வச்சு போறாச்சா?
மீனுன்னா நாங்க, நாங்கன்னா மீன் எப்பயுமே
நாகுப்பூச்சி எடுத்து போறா.
அப்படியே அப்படி பிடிப்போங்க. அப்படியே மீனுனா எப்பவுமே நாங்க தான்.
நாகுப்பூச்சி எடுத்து போறான்ட்டு. சரி, நாகுப்பூச்சி எடு. டேய் நாகுப்பூச்சி போறா,
யார்தான்
நான் வீடியோ கட் பண்ணிருவேன்.
இன்னைக்கு நம்மளா அந்த மீனான்ட்டு பார்க்குறோம்.
அந்த மீன் தான்
அவ்வளோதான் மக்களே, பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம். அருமையான சிலப்பி மீன், சிலாப்பியா. ம் மிஸ் ஆயிருச்சு மக்களே. நல்ல சைஸான மீன் அப்படி எகிரி இப்படி போயிருச்சு. மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. அடா மக்களை, சரியான மீன் மக்களை. ரெண்டு சிலேப்பியே பார்த்தீங்கன்னா நம்ம தான் எப்பயுமே சிலேப்பி மீன் மக்களை. ஒரு மீன் கைட்டு மக்களை. இது அடுத்த மீன்
சரி, மூடு போகிறாங்க.
அருமையாக இருக்குது. சூப்பர் மீன் மக்களை, அருமையான மீன்.
கச்ச மாதிரி பண்ணிருக்காங்க.
அதான் மக்களை, இருக்குது மக்களை, இருக்குது மக்களை, மீன் மக்களை மாட்டிக்கிச்சு மக்களை மீன். ஆ
போதும், ஷார்ட்ஸ் எடுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மக்களை, இதுதான் மக்களை நம்ம லாஸ்ட்டாக பிடிக்க போகிற மீன். தூண்டியை போட்ட மக்களை. மீன் பார்த்தீங்கன்னா இருக்குது மக்களை, இருக்குது மக்களை. அதான் மாட்டல மக்களை, போடுறோம் மக்களை மறுபடியும் தூண்டிய. மீன் பார்த்தீங்கன்னா பொறுமையாக காத்துட்டு இருக்குது மக்களே. இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே. மாட்டிச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஜிலேபி பிடிச்சிருக்கோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம பிடிச்ச மீன் தான் மக்களே. மொத்தமாக எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் மக்களே.
அவ்வளோதான் மக்களே. இதோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிச்சிக்கலாம் மக்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அண்டு நம்மளுக்கு சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மக்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரிங்களா மக்களே? அப்போ தான் நம்ம போகிற இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் உங்களுக்கு வரும் மக்களே, உங்களால் பார்க்க முடியும் மக்களே. இது எல்லாத்தையும் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு செம்மையாக ருசிக்கிற மக்களே. பாய் மக்களே.